புல்வாமா தாக்குதல் போலீசாரிடம் சிக்கிய சிசிடி காட்சி தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். புல்வாமா தாக்குதல் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் தேசிய புலனாய்வு அமைப்பு சிசிடி காட்சிகளை கைப்பற்றி மேற்கொண்ட விசாரணையில் பல தகவல்கள் வெளிவந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. புல்வாமாவில் கடந்த பதினான்காம் திகதியன்று பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இந்திய இராணுவ வீரர்கள் மரணமடைந்தனர். இந்த சம்பவமானது உலக நாடுகள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதைவிட இந்தியாவின் புலனாய்வுத் துறையில் கேள்விக்குறியாக்கியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் நாட்டுக்கு தொடர்பு இருப்பதாக இந்திய பிரதமர் கூறியிருந்த குற்றச்சாட்டுக்கு அந்த நாட்டு பிரதமர் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் மறுப்பு தெரிவித்ததோடு அறிக்கை சமர்ப்பித்தால் நடவடிக்கை எடுக்க தயார் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சம்பவம் நடந்த முதலே இந்தியாவின் தேசிய புலனாய்வு மையம் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் முக்கியமான சிசிடி காட்சியினை அவர்கள் கைப்பற்றி இருப்பதாக அறிவித்திருக்கின்றனர். அந்த காட்சியில் இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுகளில் தயாரான த ரெட் எக்கோ கார்தான் இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அதனை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதவாறு அந்த நிறத்தை அவர்கள் மாற்றியமைத்திருக்கின்றனர். ஏ இ முகமது அமைப்பைச் சேர்ந்த அடில் அகமது டார் அந்த காரை ஓட்டி வருவதும் அந்த வீடியோவில் பதிவாகியிருக்கின்றது. ஒரு நிமிடத்துக்குள் மட்டும் இரண்டு முறை அந்த காரை கொண்டு இராணுவ வீரர்களை இந்திய இராணுவ வீரர்கள் சென்ற வாகனத்தை மோத முயற்சித்திருக்கின்றார் இரண்டு அல்லது மூன்று முறை. அந்த கார் ஜம்மு காஷ்மீரிலிருந்து கான்வாய்களை பின்தொடர்ந்து வந்திருப்பதாக அறிய முடிகின்றது. தற்போது அந்த காரின் உரிமையாளரை அடையாளம் கண்டு போலீசார் விசாரணை மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளனர். ஆனால் சம்பவம் நடந்த அன்று முதல் காரின் உரிமையாளர் மாயமாகி இருக்கின்றார். இதற்கிடையில் சம்பவத்தை நேரில் பார்த்த ஒருவர் கூறுகையில், அந்த கார் நீண்ட நேரமாக பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது மூன்றாவது கான்வாயிலிருந்து நான்கு வீரர்கள் இரண்டு அல்லது மூன்று முறை அந்த காருக்கு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றனர். ஆனால் அந்த கார் வலது புறம் அல்லது மற்றும் இடது புறமாக மாறி மாறிக்கொண்டு சுற்றி சுற்றி வந்திருக்கின்றது. இது குறித்து மேற்கொள்ளப்பட்ட மற்றுமொரு விசாரணையில் துணை இராணுவ வீரர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கோடை காலத்தில் அவருடைய வீட்டை தீயிட்டு கொளுத்தியதிலிருந்து அந்த தீவிரவாதி பெரும் அதிருப்தியில் இருந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. உள்ளூரில் செயல்பட்ட ஏம் இயக்கத்தின் மூலம்தான் அடில் அகமது பயங்கரவாதியாக மாற்றிருக்கப்பட வேண்டும் என புலனாய்வு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர் அல்லது நம்புகின்றனர். ஆனால் இது குறித்து முழுமையான தகவலை தேசிய புலனாய்வு தர மறுத்துவிட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. என்று நாங்கள் பார்த்த விடயம் புல்வாமா தாக்குதல் போலீசாரிடம் சிக்கிய சிசிடிவி காட்சிகளின் சில முக்கிய விடயங்களை இன்று தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.